நீங்க சம்பவம் செந்திலை அவர்கள் உயிரோட பிடித்து கொடுக்க மாட்டார்கள். காவல்துறையில கூட்டு வந்தா போட்டு தள்ளுவார்கள்.
ம். இப்போ மீடியாக்களில் லீக் ஆயிட்டு இருக்கிற ஃபோட்டோஸ் கூட பழைய ஃபோட்டோ, ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி இருக்கிற ஃபோட்டோ. அப்படி இருக்கும்போது எப்படி போலீஸ் வந்து அவரை நீங்க சொல்றது போல என்கவுண்டர் பண்ணிட முடியும்னு நினைக்கிறேன்? டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக அவர் ஜெயிலில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் மேலே இந்த என்கவுண்டர் பண்ண பிளான் பண்ணுறாங்கன்னா அவருடைய மனைவி கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா நாகேந்திரன் வந்து உள்ளுக்குள்ள இருந்துட்டு எந்த பிளானும் நீ பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஒரு ஷேடோ எப்பவுமே இது போன்ற கைதிகளுக்கு ஷேடோ போடுவாங்க.
நீங்கள் சொல்கிற அந்த பெரிய பிளான் அப்படிங்கிறது இந்த சம்போ செந்தில் அண்ட் நாகேந்திரன் தொடர்புடையது தானா, இல்லை அதை தாண்டி இருக்கா?
சம்பவம் செந்தில் பின்னாடி ஒரு பெண் எம்பி இருக்காங்க. நான் நிச்சயம் அதை வெளிப்படுத்துவேன், நிச்சயம் வெளிப்படுத்துவேன். தமிழக முதலமைச்சர் அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒத்தனை மனுஷனை வந்து ஒழிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள் செய்த ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாடு உலுக்கி இருக்குது. மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. ரெட்டில்ஸ் பார்த்திபன் ஒரு நபர் இப்ப சமீபத்துல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வெட்டி கொல்லப்பட்டார். அதுல வந்து பாம் சரவணனுடைய ஆட்கள் வந்து பெரும்பாலும் அதுல பங்கு. வெறும் பாம் சரவணன் யார் மூலியமா காய் நகர்த்துறான்னு கேட்டா, கூலிக்கு மாரடிக்கிற சில சகோதரிகள் இருக்க வரையும் இந்த தமிழ்நாடு அரசு கெட்ட பேரை தான் உருவாக்கும். நிச்சயமாக ரவுடிகள் அட்ராசிட்டியை அழிச்சே ஆகணும், ஒழிச்சே ஆகணும்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் வார் ரூம் இணையதள பக்கத்தினுடைய ஆசிரியருமான திரு வாராகி அவர்கள். அவரிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சகோதரா.
சார், இப்போ இப்போ டெல்லியிலிருந்து ஒரு சிறப்பு தகவல்கள் கொடுக்கறதுக்காக இணைஞ்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நான் இந்த முதல் கேள்வியை ஸ்டார்ட் பண்றேன். இதுல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல இப்போ அடுத்தடுத்து பல கட்சிகளை சேர்ந்தவர்கள் இதுல வந்து இன்க்ளூட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தற்போது விசாரணையில வந்து தெரிய வந்துட்டு இருக்கு. அஞ்சலை அப்படிங்கிறவங்க கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க, அடுத்தடுத்து பல பேர் இருக்கிறாங்க. இதுல உள்ளார்ந்து பேசுறதுக்கு முன்னாடி இதுல நீங்க முதல்ல சொல்லிக்கிற விஷயம் சார், தற்போதைய தகவலாக.
ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை வந்து மிகவும் மோசமான ஒரு படுகொலை. தமிழ்நாட்டில் பல அச்சுறுத்தல்களை வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு உருவாக்கிடுச்சு இந்த தற்கொலை. குறிப்பாக இன்னைக்கு சில பேர் சொல்லிக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த போராடக்கூடிய தலைவர்களுக்கு யாருமே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அது ரொம்ப முற்றிலும் மறுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையும் மு க ஸ்டாலின் அவர்கள் சாதி பேதம் பார்க்காம தான் ஆட்சி நடத்துவார்கள் நம்பிக்கை. ஏன்னா சமத்துவம் உள்ள ஒரு இயக்கம் அப்படின்னு தான் நம்ம நம்புறோம். அவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவனோ அல்லது வந்து இன்னைக்கு பேசக்கூடிய சில நபர்களோ இந்த சமுதாய மக்களுக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றது வன்மையாகவே அதை கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தவரையும் குறிப்பாக எல்லா சமுதாயத்தையுமே ஒருங்கிணைச்சு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சமீபத்துல துரிதமாக இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் எடுத்த நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா ஒரு இக்கண்ணா வந்து ரெடியா இருக்கு. அந்த படுகொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எட்டு பேர் சரண்டர் ஆகிறாங்க. சரண்டர் ஆனதுக்கு பிறகு அதுல மூன்று குற்றவாளிகள் கூடுதலாக கைது செய்யப்படுறாங்க. அங்க குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த திருவங்கடம் என்பவரை வந்து தனியாக அழைச்சிட்டு போய் விசாரணைன்ற போர்வையில் அவர் படுகொலை செய்த காவல்துறையை மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதை கேட்டா அவங்க வந்து என்கவுண்டர்ன்றாங்க. என்கவுண்டர்ல அது படுகொலை, ஃபேக் என்கவுண்டர். ஏன் அது ஃபேக் என்கவுண்டர்னு சொல்றாங்க? நிச்சயமாக ரவுடிகள் அட்ராசிட்டியை அழிச்சு ஆகணும், ஒழிச்சு ஆகணும், ஆனா மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ரவுடிகளை வந்து நீங்க காவல்துறையை சட்ட ரீதியாகத்தான் ஒழிச்சாகணும், சட்ட ரீதியாக தான் அழிச்சாகணும். ஆனா துப்பாக்கி எடுத்து நீங்க சுட்டுட்டு வந்து நான் ஒழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய குற்றவாளின்னு சொல்லப்பட்ட நீங்க அந்த இவரை திருவங்கடத்தை அந்த பின்னாடி யார் சக்தி இயக்குனாங்கன்ற விஷயத்தையே நீங்க வெளியே கொண்டு வரலையே, அவனை பொட்டுன்னு போட்டீங்களே. இந்த பொட்டுன்னு போட்ட விஷயம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கு, அரசு தலைவருக்கு ஒரு நடுக்கத்தை உருவாக்கி இருக்குது. ஏதோ ஒரு இயக்கத்தை வந்து இருக்கக்கூடிய சகோதரர்களை சகோதரிகளையோ ஏதோ ஒரு விதத்துல வந்து காப்பாத்துறதுக்காக காவல்துறை பயப்படுற அது மறைக்கிறாங்களோன்ற ஒரு சந்தேகத்தை உருவாக்கிடுச்சு.
இதில் அவங்களோட நிற்காம அடுத்தது இப்போ மலர்கொடி, சம்போ செந்தில், ஹரிஹரன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒரு மூணு மூன்று நான்கு பெயர்கள்லாம் வருது. அஞ்சலை உள்ளிட்ட உள்ளிட்டோர் எல்லாம் அஞ்சலை கைது பண்ணப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு தானே இருக்கு.
இல்ல, நான் வந்து இப்ப முதல்ல இது ஆரம்பத்துல முடிச்சிடுறேன். ஏன் நான் இங்க டெல்லியில உட்கார்ந்துட்டு அந்த வேலையை பார்த்துட்டு இப்பதான் வந்திருக்கேன். நான் ரெண்டு மூணு நாள்ல சென்னைக்கு வந்துருவேன். குறிப்பாக வந்து திருவங்கடம் கொலை கொலைப்பட்டப்பட்ட விஷயங்கள் வந்து என்கவுண்டர் பேர்ல ஃபேக் என்கவுண்டர் பண்ணதுக்காக நான் கடுமையாக கண்டிச்சு, ரெண்டாவதாக நான் வந்து என்ஹெச்ஆர்சி தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் நேற்று நான் புகார் கொடுத்து அதன் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக சிபிஐ விசாரணை வேணும்னு சிபிஐ அலுவலகத்தில் போயிட்டு நான் வந்து நேற்று புகார் கொடுத்து அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சில அதிகாரிகளை சந்திச்சு கொடுத்துருக்கேன், மனு கொடுத்துருக்கேன். ஏன் இதுனா ரவுடிகளாக இருந்தாலும் சரி, வேற யார் சர்வசாதாரண ஒரு சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியம், அரசாங்கத்துடைய கடமை. அதுவும் குறிப்பாக காவல்துறையுடைய முக்கிய கடமை. அந்த கடமையை தவறி மனித உயிர்களுக்கு வந்து விலை மதிக்க முடியாத ஒரு உயிர், அது யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய சராசரி குடிமகனாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டுடைய குடிய மூத்த குடிமகனாக இருந்த ஜனாதிபதி அவர்களாக இருந்தாலும் சரி, யாருக்கு இருந்தாலும் அந்த பாதுகாப்பு நிச்சயம் அவசியம் தேவை. அதற்காக வந்து சில நடைமுறை சட்டங்கள், இந்த சுத்த உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புகள், மனித உரிமை மீறல்களை பற்றியான தீர்ப்புகள் எல்லாமே வந்து சட்டத்துல இடம் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு மனித உரிமை மீறல் மீறல் பண்ணி இந்த காவல்துறை அதிகாரிகள் ஏதோ ஒரு முக்கியமாக பின்புலமாக ஏதோ ஒரு சக்தியை காப்பாற்றுவதற்காக படுகொலை செய்யப்பட்டார் இந்த திருவங்கடம் என்பவர். அதை தான் நான் முதல் முதல்ல இங்க வலியுறுத்துறோம். இப்போ சமீபத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வாங்க. இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு மேற்கொண்டு ஒரு மூணு பேரை பெண்களை, ரெண்டு பேர் பெண்களை வந்து
எஸ், ஆமாங்க. அஞ்சலை, மலர்கொடி, ஹரிஹரன் இவங்களாமே இப்போ இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற பேர் வருதுங்க சார். சம்போ செந்தில் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி திடீர்னு ஒரு பெரிய பேசுபொருள் எழுந்திருக்கு, அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படியாக தற்போதைய பேச்சுக்கள் இருக்கு. ஸோ அதில் என்ன தகவல்கள் இருக்கு, அதில் நீங்கள் சொல்லிக்க நினைக்கிறது என்ன?
சம்பவ செந்தில் என்கின்ற நபர் வந்து இன்னைக்கு அல்ல நேற்றல்ல, இருபது ஆண்டுக்கு முன்பாகவே அவர் வழக்கறிஞராக படித்துட்டு அவர் அந்த வழக்கறிஞர் தொழிலை கூட பண்ணல எதுவும் சரியா. ஆனா அவருக்கு வந்து இன்னைக்கு பல்வேறு விதமான அவர் மீது கொலை வழக்குகள் மற்றெல்லாம் சொல்லிட்டு பல விஷயங்கள் இன்னைக்கு காவல்துறையில ப்ரூவ் பண்ண முடியாம இருக்கு. அதுதான் சொல்றேன், அவர் வெளியில இருந்து ஆப்ரேட் பண்றாரு, வெளிநாட்டுல இருந்து ஆப்ரேட் பண்றாரு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. சென்னை மாநகரத்துல கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாக இதே சம்பவ செந்திலை காவல் சென்னை மாநகர காவல்துறை நெருங்கியது உண்மை.
ம்.
கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலாயிடுச்சு.
ம்.
அப்ப வந்து இருந்த சில ஆபீசர்ஸ், இந்த குண்டாஸை கண்காணிக்கக்கூடிய, சென்னை மாநகரத்தில் குண்டாஸ்ல கண்காணிக்கக்கூடிய அக்யூஸ்டுகளை பார்க்கறதுக்கு கரெக்டா வாட்ச் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டத்துல அன்னைக்கு இருந்த மாநகர காவல் ஆணையருக்கோ அல்லது வந்து சில அதிகாரிகளுக்கு வந்து ஒரு மேலிருந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு இருந்த டிஜிபி அவர்கள் இது சம்பவ செந்தில் தொட வேண்டாம், விட்டுடுங்க, வழக்கு மட்டும் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் அவங்களுக்கு பண்ணப்பட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அவருக்கு யார் ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க, அவருக்கு யார் அழுத்தம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் எம்பி, திமுக கட்சியை சார்ந்த பெண் எம்பிக்கு இதுல மிக நெருக்கமாக அவர்களுடன் நெருக்கமா இருக்காங்க, அவருக்கு வேண்டப்பட்டவர்கள், அதனால அவர் தொட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்னு சொல்றாங்க. இதை கைது செய்யப்பட்டால், எனக்கு தெரிஞ்சு சம்பவ செந்தில கைது செய்யப்பட்டால் அவரை நீதிமன்றத்தை முன்பாக நிறுத்த வேண்டும். அதை விட்டுட்டு நீங்க இப்போ ஒரு பிளான் பண்ணிட்டு வரீங்க தமிழ்நாட்டுல, பெரிய பிளான், சாதாரண பிளான் கிடையாது, ஒரு பெரிய பிளான். இப்பதான் ஒரு என்கவுண்டர் என்கவுண்டர் சம்பவம் வந்து தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. இந்த தமிழ்நாட்டு பிடிக்கும்னா ஒரு ஃபேக் என்கவுண்டர் பண்ணிட்டு ஒரு முக்கிய குற்றவாளி தப்பிக்க விட்டுட்டீங்களே என்ற வருத்தம் எல்லாருக்குமே உண்டு, மக்களுக்கே அந்த வருத்தம் வந்துருச்சு. இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவன் சொல்லப்பட்ட ஆட்கள் யாரு பின்புலமா இருக்கிறாங்கன்றத மறைக்கிறாங்க இந்த காவல்துறை அதிகாரிகள். அதுதான் யதார்த்தம், உண்மையும் கூட.
ம்.
ஆனா இவர்கள் வந்து நான் அவன் துப்பாக்கி எடுத்தான் சுட்டான், இந்த கதையெல்லாம் பா பேசுறதுக்கே அசிங்கமா இருக்கு. உண்மையாவே இந்த கதையை பேச இந்த கதையை கேட்கறதுக்கே அசிங்கமா இருக்குன்னா பாத்துக்கங்க. காவல்துறையோட கதை வந்து இவங்க ஸ்கிரீன் பிளேலாம் வந்து மிக மோசமான ஒரு மொக்க கதை ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மை. இப்போ என்னன்னா, சம்பவ செந்தில் மட்டுமல்ல, இப்ப சில ஊடகங்கள் வந்து சில வேலைகளை பாக்குறாங்க. என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, இப்போ அந்த இவரு வடசென்னையில ஒரு தாதா வந்தார் இல்லையா, நம்ம நாகேந்திரன் ஒருத்தர், அவர் வேலூர்ல வந்து தண்டனை குற்றவாளியா இருக்காரு. அவர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமா இருக்காருன்னு ஒரு விஷயம். அவர் பக்கம் திசை திருப்பி இந்த வழக்கை திசை திருப்ப பாக்குறாங்க. ஏன்னா திசை திருப்ப பாக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நீங்க வந்து ஒருத்தனை என்கவுண்டர் பண்ணிட்டீங்க காவல்துறையில, அவன் முக்கிய குற்றவாளி யாருன்னு சொல்லிட்டான்.
ம்.
அடுத்தது இப்ப சம்பவ செந்தில்ன்றீங்க. சம்பவ செந்தில்தால சில விஷயங்கள் வெளியில வந்துருமோன்றதுக்காக சம்பவ செந்திலையும் வட சென்னையை சேர்ந்த நாகேந்திரனுடைய கஸ்டடி எடுத்து அவரையும் வந்து என்கவுண்டர் பண்ணுவதற்கு பல விஷயங்களை மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றது கேள்விப்பட்டிருக்கேன். தகவலா எனக்கு வந்திருக்குது காவல்துறையில இருந்து.
ம்.
இதெல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம் தான். காவல்துறை மீது நான் வந்து
இல்லை, நீங்க சொன்ன அந்த பெரிய பிளான் அப்படிங்கிறது இதுதானா?
கலங்கழிக்கும் அப்படின்னு மனித உயிர்கள் பாதுகாப்பு. ஆனா என்கவுண்டர் போர்வையில, அதுவும் ஃபேக் என்கவுண்டர் போர்வையில பல உயிர்களை குறி வைத்திருக்கிறார்கள் சென்னை மாநகர காவல்துறையில சில அதிகாரிகள்.
ம்.
அதற்காக தான் நான் வந்து என்ஹெச்ஆர்சி நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ்ல போயிட்டு நான் புகார் கொடுத்திருக்கேன். நிச்சயம் இனிமேல் அந்த அது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு நான் மிகவும் நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் தமிழக முதலமைச்சர்.
இல்லை, நீங்க சொல்ற அந்த பெரிய பிளான் அப்படிங்கிறது இந்த சம்போ செந்தில் அந்த நாகேந்திரன் தொடர்புடையது தானா, இல்லை அதை தாண்டி இருக்கா?
அதுதான் சொல்ல வரேன். இப்போ காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு, எல்லா ரவுடியும் போட்டு தள்ளிடலாம்னு நினைக்கிறாங்களா, இல்ல இந்த ரவுடிகளால இந்த ஒரிஜினல் ஒரிஜினலா யார் பேக்கப்ல இருந்து வேலை செஞ்சாங்களோ வெளியே வந்துரும் நினைக்கிறாங்களோ, ஏதோ ஒரு விதத்துல வந்து முயற்சி பண்றாங்க. ஏன்னா நாகேந்திரன் என்பவர் சிறைச்சாலையிலே இருக்கார். கடந்த காலத்துல எனக்கு நான் பார்த்ததுல ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் இருக்காருன்னு நான் எனக்கு தெரிஞ்சு நினைவு இருந்து பத்து பதினஞ்சு ஆண்டுகள் மேல இருக்காரு. ஆனா அவரு ஸ்கெட்ச் போட்ட மாதிரி காமிச்சு அந்த அவரு சம்மந்தப்பட்டதுக்கு தண்டனை அனுபவிச்சிருக்கிறாரு.
ம்
பல வருஷங்களா தண்டனை அனுபவிச்சுட்டு வர சிறைச்சாலையில.
ம்
அவரை வந்து இப்போ டார்கெட் பண்ணி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்
சில அது பின்புலமா இல்ல வேண்டா விருப்ப குரூப் ஏதாவது இருந்தா அவருக்கு ஏதாவது
டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக அவர் ஜெயிலில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் மேலே இந்த மாதிரி என்கவுண்டர் பண்ண பிளான் பண்ணுறாங்கன்னா அவருடைய மனைவி கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை இப்போ ரீசெண்டாக அந்த அந்த செய்தியும் படிக்க முடிஞ்சதுங்க சார். இப்போ இன்றைக்கி நியூஸில் அதெல்லாம் பார்க்கும்போது நேற்று முந்தா நேற்று வாக்கில் அந்த இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கு.
நான் ஏற்க சரியா நான் இங்க இருந்து நான் செய்தியில பார்க்க முடியல என்னால. ஆனா நான் வந்து சில தொடர்புகளை வந்து கரெக்டாக காவல்துறையில இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு கேட்கறோம், இது சம்பந்தமா என்னென்ன யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஊடகங்களையும் நம்ம செல்போன்ல பார்த்து தான் வரோம் என்ன நடந்துட்டு இருக்கின்றத. கண்டிப்பாக நாகேந்திரன் அவருடைய நான் இது அவங்க மனைவி கொடுத்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் காவல்துறையில ஒரு பிளான் பண்றாங்களா இல்ல ரவுடிகளை வச்சு ஏதாவது செய்யணும்னு முயற்சி பண்றாங்களா வரும் வழியில. ஏன்னா இது எதையும் நடக்கலாம். இந்த காவல்துறை அதிகாரிகள் எதை வேணா செய்து காட்டுவார்களா என்று தெரியல. ஏன்னா ரவுடிகள் ஒழிக்கப்படணும்னா கண்டிப்பா ஒழிக்கப்படணும். நீங்க சம்பவ செந்தில் எந்த காலத்திலையும் நீங்க பிடிக்க முடிக்க முடியாதவங்க கிடையாது. நீங்க பிடிக்க போனவனையும் காப்பாற்றியது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகி, பெண் நிர்வாகி எம்பி, புரியுதுங்களா?
ம்
இதை நான் நான் அடித்து சொல்லுவேன், ஆணைத்தரமா சொல்லுவேன்.
சார், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தாலும் கூட சம்போ செந்திலனுடைய latest ஃபோட்டோ கூட போலீஸ் கிட்ட கிடையாது. இப்போ மீடியாக்களில் லீக் ஆகிட்டு இருக்கிற ஃபோட்டோஸ் கூட பழைய ஃபோட்டோ, ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி இருக்கிற ஃபோட்டோ. அப்படி இருக்கும்போது எப்படி போலீஸ் வந்து அவரை நீங்கள் சொல்கிறது போல் என்கவுண்டர் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க?
நம்ம தமிழ்நாட்டு போலீஸை தயவு செய்து சொல்றேன், தவறுதலா எடுத்துக்காதீங்க. ரொம்ப திறமையானவர்கள். எந்த விதமான இப்போ அவருக்கு இல்லை பிடிக்க முடியல பார்க்க முடியல எல்லாம் கிடையாது. ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பாகவே நெருங்கிட்டாங்க சென்னை மாநகர காவல்துறையினர். ஆனா மேல இருந்து கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில அதிகாரிகளை அலண்டு போய் கிடக்குறாங்க. ஏங்க திமுகவுக்கு தமிழக முதலமைச்சர் தவறான ஒரு விஷயத்தை வழிகாட்டுறாங்க. தமிழக முதலமைச்சர் ஏதோ நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு வந்தாலும் கூட நாலு அதிகாரிகள் சேர்ந்து இந்த நாட்டை நாசமாக்குறதுக்காக முயற்சி எடுக்கிற போது இதெல்லாம் வெக்கக்கேடான விஷயமா நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு நாட்டில். இந்த போன்ற அதிகாரிகளை தான் களை எடுக்கணும் தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா சம்பவ செந்தில் நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நபர், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சட்ட ரீதியாக பண்ணணும். அதாவது நாகேந்திரனா இருந்தாலும் சரி, ஏன்னா நாகேந்திரன் வந்து உள்ளுக்குள்ள இருந்துட்டு எந்த பிளானும் நீ பண்ண முடியாது, முன்ன மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா ஒரு ஷேடோ எப்பவுமே இது போன்ற கைதிகளுக்கு ஷேடோ போடுவாங்க. ஷேடோன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஷேடோ போடுவாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் சிறைச்சாலையில ஒரு சில நண்பர்கள் நேற்று விசாரிச்சேன், நாகேந்திரனுக்கு தொடர்ந்து வந்து ஷேடோ ஒரு ஆள் போட்டே வச்சிருக்காங்க கையில அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அங்க இருக்கிற வேலூர்ல ஒரு சிறை காவலர் கேட்டேன். அதனால அங்க செல்போன் ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன். அந்த மாதிரி எந்த வாய்ப்பும் இங்க பண்ண முடியாது சார். அது நீங்க நினைக்கிற மாதிரி சென்னையில வேணா நடக்கலாம், இங்க நடக்காது சார். அது எனக்கு தெரியல, நாங்க இத்தனை நாள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அப்படி ஒரு விஷயங்கள்லாம் வந்து ப்ரொவைட் பண்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரு போன் வந்து நீதிமன்றத்தின் உத்தரவு மற்றும் இந்த அரசாங்கம் கொடுத்த உத்தரவின் பேர்ல வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வந்து தொலைபேசியில குடும்பத்தோட பேசலாம்.
ஓகே.
அந்த போன் அத்தனையும் ஓட்டு கேட்கப்படுகிறது. அதையும் சேர்த்துக்கு வாய்ப்பு இல்லை. காவல்துறை மூலமா தான் போன் கொடுப்பாங்க. மொபைல் யாராவது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ அல்லது வந்து மகனோ யாரோ ஒருத்தர் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது பேசணும் வாரத்துக்கு ஒரு முறை. அது வந்து சிறையில ஒரு ப்ரொவிஷன் இருக்கு, அது எல்லாருமே கொடுக்கப்பட்டு அடிப்படையான எல்லா விஷயம் செய்யறாங்க. அது வாரத்துக்கு ஒரு நாள். இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸோட கொண்டு வந்துட்டதா தகவல் சொல்றாங்க. அதனால வந்து இந்த மாதிரி ஸ்கெட்ச் போடுறது, உள்ள இருந்து இது பண்றதெல்லாம் மறுக்கப்படக்கூடிய விஷயம். ஏதோ சில ஊடகங்கள் ஏதோ மாறுபட்ட விஷயத்தை திசை திருப்பணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு வருத்தத்தக்க விஷயம்.
ம்.
இரண்டாவதாக நான் இப்போ காவல்துறைக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தகவலா சொல்ல விரும்புறேன். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல பல கொலைகளுக்கு வந்து பின்புலமாக இருந்தது பாம் சரவணன். அவரை இன்னும் எட்டு வருஷமா இன்னும் காவல்துறை பிடிக்க முடியாம இருக்கு. அவர் எங்க இருந்தோ ஆப்ரேட் பண்றாரு. நான் வந்து ஒரு குறிப்பாக ஒரு மூன்று கொலையை பத்தி இப்ப முக்கியமா சொல்றேன். ஒண்ணு வந்து ரெட்டில்ஸ் பார்த்திபன் ஒரு நபர், இப்ப சமீபத்துல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வெட்டி கொல்லப்பட்டார். அதுல வந்து பாம் சரவணனுடைய ஆட்கள் வந்து பெரும்பாலும் அதுல பங்கு. வெறும் பாம் சரவணன் யார் மூலியமா காய் நகர்த்துறாருன்னு கேட்டா அவர் மனைவி ஒருத்தர் இருக்காங்க, மகாலட்சுமின்ட்டு.
ம்.
அவர் மூலியமா தான் இந்த காய் நகர்த்தல். அது மட்டுமல்ல, அந்த மகாலட்சுமி பிஜேபி இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொல்லப்படுகிறது. இப்போ அது மட்டுமல்ல, அதை தாண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொலை குற்றத்துல இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை பாம் சரவணன் அக்யூஸ்டா சேர்க்க முடியலையான்ற விஷயம் நடந்திருக்குன்னு காவல்துறை அதிகாரிகள் சில பேர் என்கிட்ட சொன்னாங்க. கோயம்பேடு செல்வம்னு ஒரு நபர், அந்த செல்வத்தை படுகொலை செய்யப்பட்ட வழக்குல பாம் சரவணனும் பாம் சரவணன் மனைவி தான் இதுல இன்வால்மெண்ட். அது காவல்துறை அதிகாரி ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு தெரியல. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறிப்பாக ஆற்காடு சுரேஷ் அவருடைய படுகொலையில இதே பாம் சரவணனுடைய தொடர்புகள் இருப்பதனால தான் வந்து காவல்துறை அதுலயே வந்து சேர்க்கல.
ம்.
இதுல பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த மகாலட்சுமி என்ற நபர் குறிப்பாக இந்த படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்குல அவருடைய மனைவிக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். இப்போ இப்ப நெருக்கமா இருக்கிறார். ஆனா அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும், அதோட பின்னணி பாருங்கன்னு தான் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில் உண்மையான குற்றவாளிகள் மக்கள் முன்னாடி நிறுத்தணும், தண்டனைக்கு உள்ளாக்கப்படணும். எந்த விதமான கருத்து வேறுபாடே எனக்கு இல்லை. ஆனால் ஒரு குற்றம் செய்து விட்டு ஒன்றும் தெரியாத பாப்பா மூடிக்கிச்சான் தாப்பா அப்படின்னு நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மகாலட்சுமிங்கிற நபர் இன்னைக்கு வந்து வெளியில நடமாட்டம் இருக்கு, பல கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கு. காவல்துறை ஆய்வா காவல்துறை சார்ந்த அதிகாரிகள் தயவு கூர்ந்து முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து கவனம் செலுத்துங்க. நீங்க உண்மை குற்றவாளி உள்ளே கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பெண் அல்லது ஆண் என்பது வேறுபாடு பார்க்காம, குறிப்பாக எனக்கு ரெண்டு பெண் மாட்டிருக்காங்க, இதே மாதிரி இந்த மகாலட்சுமி கைது செய்யுங்க. அவருடைய கணவன் பாம் சரவணனை கைது செய்யாம இன்னைக்கு வரையும் தள்ளிட்டே போறீங்க. பல இடங்கள்ல இருந்து அவருக்கு வந்து இங்க தமிழ்நாட்டுல இருந்து வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. ரெண்டாவது, பொய்யான ஒரு வழக்குகளை யார் மீதும் திணிக்காதீங்க. தமிழக முதலமைச்சர் உத்தரவு போடணும், வெளிப்படையாகவே காவல்துறை அதிகாரிக்கு உத்தரவு போடணும், பொய் வழக்கு போடக்கூடாது, பேக் என்கவுண்டர் பண்ணக்கூடாது. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் திமுக கட்சியை சார்ந்த யாராக இருந்தாலும் அதை கைது செய்யப்படணும். ஏன்னா நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் அடிப்படையில, நான் முப்பது ஆண்டு காலம் இந்த பத்திரிகை துறையில் இருந்த அடிப்படையில சொல்றேன், நீங்க சம்பவம் செந்திலை அவர்கள் உயிரோட பிடித்து கொடுக்க மாட்டார்கள். காவல்துறையில போட்டு வந்தா போட்டு தள்ளுவார்கள்.
ம்.
நான் ஒண்ணுமே இல்லாத உள்ளுக்குள்ள இருக்க சிறையில இருக்கக்கூடிய நாகேந்திரனுக்கே நீங்க வந்து இங்க இருந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு உள்ள கொண்டு வந்து குழப்பம்னு நினைக்கிறீங்க, அதுவும் தவறு அப்படின்னு தமிழக முதலமைச்சர் தயவு செய்து காவல்துறை அதிகாரிக்கு உத்தரவிடணும். இதுல யாராக இருந்தாலும் தண்டனை வாங்கி தரணும். மெயின் அதுதான். ஒருத்தர் உயிரை பறிப்பதற்கு எந்த ஒரு தனி மனிதனுக்கும் அதிகாரம் கிடையாது. ஒரு துணிச்சலான விஷயம் செய்யறேன்ற பேர்வையில படுகொலை செய்துட்டு காசு கூலிக்கு மாரடிக்கிற சில க கபோதைகள் இருக்க வரையும் இந்த தமிழ்நாடு அரசு கெட்ட பேரை தான் உருவாக்கும். அதற்கும் சில அதிகாரி, காவல்துறை அதிகாரிகள் துணை போறது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படணும் தமிழக முதலமைச்சர் வேண்டி விரும்பி கேட்கிறேன்.
ஸோ இப்போ இதில் அஞ்சலை அவர்கள் அவர்கள் தான் இதுக்கு காசு கொடுத்தது, எங்கேருந்து அந்த காசு வந்தது, இதெல்லாம் தெரிஞ்சு தான் கொடுத்தேன்னு அவங்க வாக்குமூலத்தில் சொன்னதாக வெளியான தகவல் இதெல்லாமே இருக்கும்போது அஞ்சலை அவர்கள் மற்றும் கைது செய்யப்பட்ட மலர்கொடியாக இருக்கட்டும், ஹரிகரனாக இருக்கட்டும், இவங்க இவங்களை சுற்றி வெளியாகிட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கிடைச்ச விஷயங்கள் என்ன, தகவல்கள்?
என்னை பொறுத்தவரையும் இப்ப காவல்துறையில வந்து பல பேர் மீது வழக்குகள் பதிவு, திமுக, அண்ணா திமுக, தமாக, பிஜேபி கட்சி வேறுபாடு இல்லாம பல இயக்கங்கள் ஒன்னா சேர்ந்து ஒத்தனை மனுஷனை வந்து ஒழிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள் செய்த ஒரு சம்பவம் வந்து தமிழ்நாடு உலுக்கி இருக்குது. மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. ஒரு ஒத்த மனுஷன், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் ஒரு தலைவனாக வர வேண்டியது வந்துட்டு இருந்த மனுஷனை அதே சமுதாயத்தை சில பேர் சேர்ந்தே வந்து படுகொலையில தள்ளிட்டீங்களே, இந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கே ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி. நான் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு இருக்கிறதுனால சொல்றேன். இங்க சில பேர் எனக்கு கேட்கறாங்க இந்த மாதிரி விஷயங்களை, என்னங்க ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு, யாருங்க ஆம்ஸ்ட்ராங்? இப்படிலாம் இன்னும் பெரியப்பாலும் வெளியில தெரியல ஆம்ஸ்ட்ராங் யாரு இப்ப கேட்கறாங்க. இப்ப எல்லாருக்கும் பரவி இருக்கு. ஏன்னா அவருடைய மாநில அந்த அகில இந்திய தலைவியை வந்து சென்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியில அந்த சம்பவத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க, இறப்பு இதுல இறுதி ஊர்வலத்துல ரீசெண்டா அதை பல மாநிலங்கள்ல வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு வராங்க.
இறுதி சடங்குல கலந்துக்கிட்டாங்க.
அப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுக்கு ஒரு அவப்பேர் ஏற்பட்டு தமிழக முதலமைச்சர்கள் இதுல இருந்து தயவு செய்து சில காவல்துறை அதிகாரிகளை இது போன்ற க களவாணித்தனம் செய்யக்கூடிய சில நபர்கள் எல்லாத்தையுமே நீங்க சட்ட ரீதியாக ஒடுக்கப்படணும்ன்றதுல நான் தாழ்மையோட கேட்கிறேன். இந்த சம்பவங்களை ஒட்டுமொத்தமா இது மட்டும் இல்லை, இது பின்புலமா பல இயக்கங்கள் முன்னாடி இருந்து சில நிர்வாகிகள் இருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் நிச்சயம் எனக்கு சொல்லி பல இடங்களை சொல்றதுதான் நான் வேண்டி கேட்கிறேன். நான் யாராக இருந்தாலும் நான் வந்து இரும்புகரம் கொண்டு ஒதுக்கு ஒடுக்கப்படுவேன்னு சொன்னாரு. பாருங்க, சம்பவம் செய்ததில் பின்னாடி ஒரு பெண் எம்பி இருக்காங்க. நான் நிச்சயம் அதை வெளிப்படுத்துவேன், நிச்சயம் வெளிப்படுத்துவேன். தமிழக முதலமைச்சர் அது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஓகேங்க சார், பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.